அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam ஓராண்டை வெற்றிகரமாக கடந்து இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த நேரத்தில் வரும் தேர்தலில் துரோகிகளையும் எதிரிகளையும் வீழ்த்திவிட்டு மக்கள் மனங்களில் வாழும் புரட்சித் தலைவி அம்மாவின் உண்மையான வாரிசுகள் நாம்தான் என்பதை நிரூபிப்போம். தரணி போற்றும் வெற்றியை தேர்தலில் பெற்று இதய தெய்வம் அம்மாவின் வழியில் தமிழகத்தை காத்திட சூளுரைப்போம் என கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran கழக தொண்டர்களை கேட்டுக்கொண்டுள்ளார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், நம் ஒவ்வொருவரின் நெஞ்சத்திலும் தாயாக தெய்வமாக நிறைந்து வாழும் புரட்சித் தலைவி அம்மாவின் நல்லாசியோடு அம்மா வழிவந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் சூழ நமது அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவடைகிறது என தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு மார்ச் 15ஆம் தேதி மதுரை மேலூரில் எத்தனையோ இன்னல்கள் இடையூறுகளை எல்லாம் சிங்கமென எதிர்கொண்டு தன் உடல்நிலையை கூட பொருட்படுத்தாமல் இந்த இயக்கத்தின் தொடக்க விழாவை பிரம்மாண்டமாக நடத்தி காட்டிய தனது ஆருயிர் சகோதரர் மாவீரன் மேலூர் சாமியை இந்த நேரத்தில் நினைக்கும் போது இதயம் விம்முகிறது. மறைந்த மேலூர் சாமி போன்றோரின் அர்ப்பணிப்பு உணர்வில் ஆரம்பித்த நமது பயணம் ஒவ்வொரு நாளும் எழுச்சியோடு வெற்றியை நோக்கிச் செல்வதற்கு கழக தொண்டர்கள் ஒவ்வொருவரின் தியாகமும் உழைப்பும் தான் முதன்மையான காரணம். பதவிக்கு பணத்திற்கு அடிபணிந்து போகாமல் புரட்சி தலைவி அம்மாவின் கனவுகளை நனவாக்கி நாளைய தமிழகத்தின் வரலாற்றை எழுதப் போகின்ற லட்சியவாதிகளாக நீங்கள் செய்கின்ற தியாகங்கள் ஒரு நாளும் வீண் போகாது. அம்மாவின் மறைவுக்கு பின்னர் தியாகத்தின் திருவுருவாம் சின்னம்மா நமது இயக்கத்தை அகல் விளக்காக தனது கரங்களில் ஏந்தி எதிரிகளிடமிருந்து காப்பாற்றினார். ஆனால் உண்ட வீட்டுக்கே இரண்டகம் செய்த துரோகிகளிடம் நமது இயக்கமும் தமிழகமும் சிக்கிக் கொண்டன. உடல் நலன் குறைந்திருந்த நிலையிலும் கூட ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் மேற்கொண்டு தன் இரத்த வியர்வையை சிந்தி இந்தியா எனும் மாபெரும் ஜனநாயக நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக அம்மா உருவாக்கிய இயக்கத்தையும் அம்மா கட்டி காப்பாற்றிய தமிழகத்தின் உரிமைகளையும் துரோகிகள் டெல்லியின் காலடியில் கொண்டு போய் போட்டபோது நமது ரத்தம் கொதித்தது. இந்தியா இதுவரை கண்டிராத அந்த எதேச்சதிகாரிகளின் கட்டுப்பாட்டில் நமது இயக்கம் கொண்டு செல்லப்பட்ட நேரத்தில் உரிமையை நிலைநாட்ட நீதிமன்றத்தை நாடினோம். நீதிமன்ற அறிவுறுத்தல் படி நமது இயக்கத்தை துரோகிகளிடமிருந்து மீட்கும் வரையிலான ஏற்பாடாக அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam உதயமானது. என்னாலும் நம் இதயத்தில் ஏற்றி பூஜிக்கும் அம்மாவின் திருவுருவத்தை தாங்கி கொடியோடும் புனிதத்தாயின் கொள்கைகளோடும் களம் இறங்கினோம் என திரு TTV Dinakaran தெரிவித்துள்ளார். அம்மா மறையவில்லை, அமைப்பாக ஆன்மாவாக நம்மோடுதான் வாழ்கிறார் என்பதற்கு சாட்சியாக அம்மாவின் 95% க்கும் மேலான தொண்டர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில்தான் இருக்கிறார்கள். அம்மாவின் வழியில் மக்களுக்காக நாம், மக்களோடு நாம் என்பதை நெஞ்சில் ஏந்தி தமிழகம் தலை நிமிர, தமிழர் வாழ்வு மலர உழைத்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் தீய சக்திகளையும் துரோகிகளையும் தேர்தல் களத்தில் சந்திக்கப் போகிறோம். மெகா கூட்டணி என்ற பெயரில் நமது இதய தெய்வம் அம்மா மீது வன்மத்தை கக்கியவர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு துரோகிகள் வருகிறார்கள். நம் அம்மா மறைந்த பின்னரும் கூட வன்மம் மாறாமல் அம்மாவுக்கு மணிமண்டபம் கட்டுவதை தடுப்பதற்காக வழக்கு போட்டவர்கள் அம்மாவை இழிவாக பேசி தமிழக சட்டப்பேரவையில் அம்மாவின் திருவுருவப் படத்தை வைக்கக்கூடாது என்று சொன்னவர்களுடன் துரோகிகள் கைகோர்த்திருக்கிறார்கள். மாண்புமிகு அம்மா எதிர்த்த மக்கள் விரோத திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி தமிழகத்தை சூறையாடி கொண்டிருப்பவர்களுடன் கூட்டு சேர்ந்து நமது மாநிலத்தையே மொத்தமாக துடைத்தெறியும் சதித்திட்டத்தோடு தேர்தல் களத்திற்கு துரோகிகள் வருகிறார்கள். தூத்துக்குடியில் அப்பாவி மக்கள் 13 பேர் காக்கை குருவியைப் போல் சுட்டுக் கொல்லப்பட்ட போது கண்டுகொள்ளாத, கஜா புயலில் காவிரி டெல்டா மக்கள் சின்னா பின்னமான போது ஆறுதல் கூட தெரிவிக்க மனமில்லாத தமிழக விவசாயிகள் டெல்லியில் தனது வீட்டு வாசலுக்கு வந்தபோது அவர்களை பார்க்கக்கூட விரும்பாமல் விரட்டியடித்த பிரதமர் மோடியை மீண்டும் பதவிக்கு கொண்டு வர துரோகிகள் துடிக்கிறார்கள். தமிழக மக்கள் துன்பத்தில் துவண்ட போதெல்லாம் தமிழ்நாட்டு பக்கமே எட்டிக்கூட பார்க்காத பிரதமர் இப்போது ஓட்டுக்காக வாரம் ஒரு முறை ஓடோடி வருகிறார். இன்னொரு பக்கம் நாட்டை சுரண்டுவதை மட்டுமே நோக்கமாக கொண்ட சுயநலத்தின் மொத்த உருவமான திமுக ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்காக காலந்தோறும் செய்து வந்த பச்சோந்தித்தனங்கள் ஒன்றா இரண்டா? தேசிய அளவில் என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கிறார் ஸ்டாலின். அதற்கு முன்பாக பாரதிய ஜனதாவுடன் எப்படியாவது நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என துடித்தவர்தான் இந்த ஸ்டாலின். ஆனால் தீய சக்திகளின் பொய் வழக்கில் இன்னலை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்ட போதும் கூட அதனை சட்டத்தின் வழியில்தான் நமது தியாகத் தலைவி சின்னம்மா எதிர்கொண்டு வருகிறார். மாண்புமிகு அம்மா கற்றுத்தந்த அஞ்சாமையோடு எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிக்க போராடுகிறோம். அம்மாவின் ஆசிகள் நமக்குத்தான் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தி ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் மகத்தான வெற்றியை வழங்கிய தமிழக மக்கள் அடுத்த அத்தியாயத்தை எழுத தயாராக இருக்கிறார்கள். தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் வரலாற்றில் புதிய மாற்றத்தை வரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் 19 சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலும் மக்கள் உருவாக்கப் போகிறார்கள். துரோகத்திற்கும் சுயநலத்திற்கும் முடிவுரை எழுதப் போகிறார்கள். காலம் வழங்கியிருக்கும் பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி மக்களின் அன்பையும் ஆசியையும் பெறுவோம்.
நெருப்பாகவும் துடிப்பாகவும் கழகப் பணிகளை ஆற்றி வரும் நமது முழு கவனமும் தேர்தல் களத்தில் இருக்கட்டும். வரும் தேர்தலில் துரோகிகளையும் எதிரிகளையும் வீழ்த்திவிட்டு மக்கள் மனங்களில் வாழும் புரட்சித் தலைவி அம்மாவின் உண்மையான வாரிசுகள் நாம்தான் என்பதை நிரூபிப்போம். இந்த சூளுரையோடு கழகத்தின் இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைப்போம் என்று கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran தெரிவித்துள்ளார்.